நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் ஒரு வாரத்துக்கு மேலாகிவிட்டது நான் முகநூல் நேரவை யூடியூப் சேனல் தொலைக்காட்சி வாத மேடையில் பேசி கிட்டத்தட்ட பத்து ஆகும் என்னுடைய மைத்துனர் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியினுடைய மகன் திருமணம் பெங்களூரில் நடைபெற இருக்கிறது எனவே அதற்காக அந்த திருமண அழைப்புதல்களை குடும்பத்தோடு சென்று தருகிற அந்த பணியில் இருந்த காரணத்தால் என்னால் முகநூல் நேரலையிலும் பேச முடியவில்லை யூடியூப் சேனல்களிலும் பேசவில்லை ஒரு நான்கு தொலைக்காட்சிகளில் இந்த பத்து நாட்களில் விவாத மேடையில் பேசுவதற்கு அழைத்தார்கள் அதற்கும் செல்ல முடியவில்லை எனவே இன்றுதான் நான் குடியாத்தம் வருகை தந்தேன் எல்லோரிடத்திலிருந்தும் எனக்கு அலைபேசியில் அழைப்பு என்ன முகநூல் பக்கமே ஆளே காணமே யூடியூப் சேனல் ஆளே காணமே அதிரடியாக பேசுவீங்க காணமே தொலைக்காட்சியிலும் காணுமேனு ஏன் வரலன்னா இதுதான் காரணம் என்னுடைய பிறந்த மூத்த சகோதரி அவருடைய மகன் திருமணம் என்னுடைய மைத்துனர் பெங்களூரில் அதற்கு கர்நாடக மாநிலத்திலும் ஆந்திராவிலும் அந்த பத்திரிகை தருகிற பணியில் இருந்த காரணத்தால் தான் முகநூலில் வரவில்லை பல சமாச்சாரங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் பல சமாச்சாரம் நடந்துக்குது நான் என்ன இருந்திருந்தேனே அன்றைக்கி லட்டு சாப்பிட்ற மாதிரி லட்டு தென்னு ஆசியா கண்ணா லட்டு தென் ஆசியான்ற மாதிரி பல சமாச்சாரங்கள் இதில் முக்கியமான சமாச்சாரம் முதல்ல நான் பேசுகிறது என்னன்னு கேட்டால் அப்பனுக்கும் புள்ளிக்கும் நடந்த சண்டை பாமாக்கா பொதுக்குழுவில் அப்பனுக்கும் புள்ளிக்கும் நடந்த சண்டை இன்னொன்று சொல்லிடுறேன் அது பாமாக்கா அவங்க உட்கட்சி பிரச்சனை நம்ம பேசக்கூடாது விஷு நாட் போகவர் நோஸ் என் பிஎம்கே இன்ட்ருபாலிட்டிக்ஸ் மேட்டர் அவங்களுடைய கட்சி விஷயத்தூக்கம் நுழைக்கூடாது அந்த பொதுக்குழு நடந்த பத்தி நம்ம பேசக்கூடாது முறைப்படி பார்த்தா ஆனா இவங்களும் பேசலாம் ஏன்னு கேட்டா நம்ம கட்சியை பத்தி பேசுறது வேலை தான் அன்புமணி ராமதாஸ்க்கு நம்ம தலைவர் கலைஞர் தளபதி குடும்பத்தை பத்தி பேசுறதுதான் அன்புமணி ராமதாஸ்க்கு வாரிசு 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 துணை முதலமைச்சர் ஆவறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு பேசுறது வரும் நம்ம கட்சி நம்ம கட்சி விவகாரத்தை பத்தி தான் பேசுறது உங்க கட்சியில் வந்து குடும்ப அரசியல் இருக்குது குடும்ப அரசியல் இருக்குது கட்சியை பத்தியே பேசுறது நீ அரசியல் பேசிட்டு போ என்ன சொல்றது நீ அரசியல் பேசிட்டு போ பதில் சொல்லிட்டு போறோம் இப்போ உனக்கே பாத்தியா நீ எங்க கட்சிய பத்தி எங்க குடும்பத்தை பத்தி தளபதி குடும்பத்தை பத்தி எல்லாம் நீ பேசின என்ன சொல்றது இப்போ ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர்இஸ் அண்ட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்சன் அடிக்கடி சொல்லுவேன் அச்சிச்சு உனக்கே இருப்போம் செம ஜாலி பார்த்தேன் யூடியூப்ல பார்த்தேன் ஏன்னா டிவி பார்க்க முடியல கார்ல சுத்ததுனால யூடியூப்ல தான் பார்த்தேன் ஒரு இடத்துல டவர் கிடைக்கல போச்சு கார் நிற சொல்லி மைசூர் தாண்டி காரை நிற சொல்லி டவர் இங்கே தான் கிடைக்கல கார் நிறுபான்னு சொல்லி லைவா பார்த்தேன் சிரிப்பு தாங்க முடியலிங்க செந்தில் கவுண்டமணி காமெடி விட வைகை புயல் வடிவேலு காமெடி விட விவேக் காமெடி விட பரோட்டா சூரி காமெடி விட இப்போ லேட்டஸ்டா யோகி பாபு காமெடி விட செம காமெடி அப்பனுக்கும் புள்ளிக்கும் பக்கத்த பக்கத்துல உக்காந்து சண்டை நடந்துச்சு பாரு என்ன சொல்றது இவரு மைக்க எடுத்துன்னு முகுந்தன் அவர் பேரன்தான் திரு ராமதாஸ் அவர்களுடைய பேரன் முகுந்தன் இளைஞர் சங்க செயலாளர் அது இளைஞரணி செயலாளர் இளைஞர் தலைவரா ஆமா திரு அன்புமணி ராமதாஸ் இருந்த பொறுப்பு இளைஞர் அவர் இளைஞரணின்னு சொல்லல இளைஞர் சங்கம்ன்றாரு இளைஞர் டைப் பண்ணி கொடுத்தவன் டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க இளைஞர் சங்க தலைவராக முக்குந்தனை நியமிக்கிறேன் அவர் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர் பேசுறார் பேசிட்டு நன்றி சொல்லுங்க திரு ஜி கே மணி நன்றி சொல்றதுக்கு மைக் எடுத்துட்டா அப்படி உடனே அன்புமணி மைக் எடுத்து நல்லா பார்த்துருப்பீங்களே அதுதான் இப்போ ட்ரெண்டா ஒன்னும் ஓடினே அன்புமணி மைக் எடுத்துன்னு அவன் கட்சிக்கு வந்து நாலு மாசம் கூட ஆகல அவன் இளைஞரணி தலைவரா இதெல்லாம் எப்படி அண்ணா உடனே உடனே திரு ராமதாஸ் அவர்கள் மைக்கு எடுத்துனேன் இந்த கட்சியில நான் என்ன சொல்றேனோ அதுதான் முக்குந்தன் முகுந்தன் தான் இளைஞர் தலைவர்னு தலைவர் சொல்றார் அவர் அறிவிக்கும் போது யாரும் கை தட்டல ஏன்னா அன்புமணி அது கடனை தெரிவிச்சிட்டாரு முக்குந்தன் தான் இளைஞர் அணி தலைவர் எல்லாம் கை தட்டுங்கயா எல்லாம் கை தட்டுங்க பேரனுக்கு தாத்தா கை தட்ட சொல்றாரு எங்க வீட்டுல தளபதிக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் கலைஞர் சொல்லல மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கை தட்டுங்கன்னு தலைவர் தளபதி சொல்லலை ஆட்டோமேட்டிக்காக அவங்களே தட்டினாங்க அவங்களே ஆரவரம் பண்ணாங்க என்ன சொல்றது இவர் கைத்தட்டுங்கயா இவரே சொன்னார் முக்குந்தன் தான் இளைஞர் சங்க தலைவர் கை தட்டுங்கயா கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு கஞ்சிறார் அப்புறம் நல்லா கை தட்டுறாங்க அப்புறம் அன்புமணியாது மறுகிறார் அது எப்படி போட முடியும் அது எப்படி முடியாதுன்னு அன்புமணி சொன்னோன்னு அதுக்கு நான் சொல்றதுதான் தான் திரு டாக்டர் ராமதாஸ் என்ன அப்படி நான் சொல்றேன் இந்த கட்சிக்கு தலைவர் நான் இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்றது எனக்கு தான் தெரியும் நான் நான் சொல்றது கேட்கறது கேக்குற மாதிரி கேளுங்க இல்ல யாரா இருந்தாலும் இந்த கட்சி விட்டு வெளியே போயிடையா யாருன்னா கட்டும் உன்னை அன்புமணி அது எப்படி அதெல்லாம் முடியாது அது எப்படின்னா அப்பனா நீ போ அப்பனா போ நீ போ உன்னை அன்புமணி சரி சரி திரு அன்புமணி கண்டனம் தெரிவிக்கிறார் சொல்றாரு ராமதாஸ் யாரா இருந்தால் அவன் புள்ளி பார்த்து சொல்றாரு யாரா இருந்தால் இந்த கட்சி விட்டு வெளியே போயினே நீ வந்து ஏத்துக்க மாட்டியா அப்படியா உடனே அவரு பாத்துக்கலாம் இவர் அப்ப உடனே என்ன பண்றாரு நான் தனியா கம்பெனி ஆரம்பிக்கிறேன் இந்த பங்க் கடை எனக்கு வேணாம் நான் தனியா கடை கடை போட்டுக்கிறேன் பனையூர்ல கட்சி ஆபீஸ் திறந்துக்கிறேன் பேசினே இருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் பனையூர்ல கட்சி ஆபீஸ் நான் வந்து திறந்துக்கிறேன் பனையூர்ல கட்சி ஆபீஸ் திறந்துக்கிறேன்னு பேசினா அப்படி குறுக்கு போய் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் சொல்லுகிறேன் மீண்டும் சொல்லுகிறேன் இளைஞர் சங்க தலைவர் இளைஞர் சங்க தலைவர் முக்குந்தன் முக்குந்தன கூப்பிடு முக்குந்தன கூப்பிடு மேடைக்கு முக்குந்தன கூப்பிடு முக்குந்தன கூப்பிடு மேடைக்கு முக்குந்தன கூப்பிடு முக்குந்தன கூப்பிடு முக்குந்தன கூப்பிடுன்றார் திரு டாக்டர் ராமதாஸ் உன்ன பக்கத்துக்காரங்க ஐயா அவர் போயிட்டாருங்க ஐயா போயிட்டாரா சரி ரைட் திரியே சொல்லுகிறேன் முக்குந்தன் தான் இளைஞரணி செயலாளர் முக்குந்தம் தான் இளைஞர் செயலாளர் ஏத்துக்கிறவன் கட்சி இரு இல்லைன்னா போயினேரு அன்புமணியை பார்த்து இஷ்டப்பட்டா இரு போயினே யாரா இருந்தாலும் போ நீ அன்புமணி பார்த்து போ அப்ப கட்சி நீ போ கட்சிக்கு நீ வேணா போ இந்த கட்சி நான் வளர்த்தேன் இந்த கட்சி எந்த உன்னை இவரு தெரியும் பனை ஊர்ல நான் கட்சியை சந்திக்கிறேன் இதுதான் போன் நம்பரு என்னமே இனி யாருன்னா வந்தா அங்க வந்து பாருங்க அச்சா தனி குடுத்தினு போயிட்ட மாதிரி கேள்விப்பட்டேன் பேச்சாடா பேசுனீங்க ஐயா திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவர் மகனும் பேச்சாடா பேசுனீங்க ரிவிட்டு திருப்பி அடித்தாங்க பாத்தியா அன்புமணி உனக்கு எதிரியா உங்க அப்பந்தான் எல்லாரும் சொன்னாங்க எங்கிட்ட ஃபோன் வருது எங்கன்னா ஆகிறீங்க லைவ் போடணும் இல்லைப்பா நான் கர்நாடகாவில் போயிட்டு இருக்கேன் லைவ் போட்டால் கட் ஆகிடும் வேலை இருக்குது ஊருக்கு வந்து கச்சேரி வச்சுக்கலாம் எல்லாரும் சொன்னாங்க இல்லை இது வந்து ஒரு நாடகம் ஆடுறாங்க குடும்ப அரசியல் எதிர்க்கிற மாதிரி அன்பு நாடகம் ஆடுறாங்க நாடகம் இல்லைங்க அது உண்மை திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பையன் வரட்டோன்னு அரசியல் கொண்டு வந்தார் ஆனால் அன்புமொழி நடவடிக்கை அவருக்கு எதுவும் பிடிக்கல ஆனால் ஒரு திட்டி தான் நான் இல்லை நமக்கு தெரியாதாங்க என்ன சொல்கிறது பதினாலு வயசில் மேடை யார்னேன் பெங்களூர்லே இந்த கூட்டுன்னு வந்து ஒசூரில் பேச வைப்பாங்க எனக்கு மேடை சர்வீஸை முப்பது வருஷத்துக்கு மேட மேட சர்வீஸ் எனக்கு தெரியாது எனக்கு இருக்கிற சர்வீஸ் கூட அன்புமணி ராமதாஸ் கிடையாது அப்போ ஏன்னா இன்னொன்று சொல்லப்போனால் இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உண்மை சொல்லணும்னா திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு பிஜேபியோட கூட்டணி போகிறதுக்கு பிடிக்காது பிடிக்கல வேணான்ட்ட பிஜேபி கூட வேணாம் மக்கள் நம்ம ஓட்டு போட மாட்டோம் நம்ம ஏடிஎம் கூட கூட்டணி போடாம்தான் சி வி சண்முக பேசுது அந்த குடிகார புண்டாமாவும் தகரால சி வி சண்முகம் அவங்ககிட்ட பேசி அவன் ஐநூறு கோடி குத்துட்டுனு கூட்டான் அயனு கூடி வாங்கி வச்சு உன்னே திரு டாக்டர் ராம்தாஸ் அன்புமணி இல்லை நம்ம பிஜேபி கிட்ட போனாயா நைட்டு தான் பேசிக்கிறோம் முடிச்சிட்டோம் நீ என்னடா காலையில் வந்து பிஜேபி அண்ணாமலை அந்த குரூப்பு இனிமே ஆடு அண்ணாமலை கிடையாதுங்க இனிமேல் ஆடு அண்ணாமலைன்ற பேர் மாற்றம் செய்யப்படுகிறது நேம் டிரான்ஸ்ஃபர் ஆடு அண்ணாமலை என்பது காலில் செருப்பு போட மாட்டேன் சாட்டையால் அடித்துக் கொள்வேன் ஒன்று சொன்னதால் சாட்டை செருப்பு அண்ணாமலை ஓகேவா ஆடு வந்து எடுத்துருவோம் அந்த சாட்டை செருப்பு அண்ணாமலை காலையில் கூப்பிட்ருக்கிறியே எப்படி அது ஏடிஎம்கே போகலாம் கை நீட்டி பணம் வாங்கிட்டேன் நம்ம வாங்கின பணத்தை எப்போ திருப்பி கொடுத்துருவோம் பொட்டி வாங்காதீங்க நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு இதை உள்ளே வச்சுக்கோ பிஜேபி போட்டு தான் அப்படும் பிள்ளைக்கு சண்டை நடக்குது ராமதாஸ் உண்மையிலே சொல்ல போனால் தெரியும் டாக்டர் ராமதாஸ் சொல்லுங்க பிஜேபி போகிறது கூட்டணி பிடிக்கல ஆனால் அன்புமணி அவன் கட்சிக்காரெல்லாம் சொல்கிறாங்க கிரகங்கள்லாம் சொல்கிறான் சீனியர்ஸ் சீனியர்ஸ்லாம் சொல்கிறாங்க அங்கே எல்லாம் வேணாம் கூட போனால் ஓட்டு போட மாட்டாங்க என்ன அந்த கண்டார ஊலி பரதேசி கேப் மாதிரி முள்ள மாதிரி பிக் பேக்கெட்டு பிளேடு பக்கரி கட்சி என்ன சொல்கிறது அதுக்கு தலைவர் ஒரு பைத்தியக்காரன் அப்போ ஆடு அண்ணாமலை இப்போ சாட்டை செருப்பு அண்ணாமலை அவனால் அவங்க உடம்பு நம்ம ஓட்டு கேட்க முடியாது வேணாம் அண்ணதுக்கு அதுக்கு அண்ணாமலை அவங்க கட்சிக்கார பார்த்து என்ன ஜெய்தி இது அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலை கூட வேணாம் பிஜேபி கூட வேணாம் சொன்னோன்னே ஏன்னா டாக்டர் ராமதாஸ் வந்துட்டு அவர் ஏடிஎம்க்கு கூட கூட்டணி போயிடலாம் அவர் சொல்கிறார் ஏடிஎம் கூட நம்ம கூட்டணி போயிடலாம் ஏன்னா அங்கே சொல்கிற மாதிரி கட்சி எதுவும் இல்லை என்ன அங்கே சொல்கிற மாதிரி கட்சி எதுவும் இல்லை அதனால் நம்ம போனால் நம்ம சமுதாயம் ஓட்டு நம்ம வண்டிய மக்கள் ஓட்டு எல்லாம் சேர்ந்தா ஏதோ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு நிற்க வைக்கிறோம் நம்ம வீட்டில் என் மருமகளை உன் சம்சாரத்தை திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை தருமபுரியில் நிற்க வைக்கிறோம் நம்ம வீட்டிலேருந்து நிற்க வச்சு நம்ம தோத்தா அதோட கேவலம் எதுவும் கிடையாது என்ன அதனால வேணாம் பிஜேபி வேணாம் அதிமுக போடான்னு கோவப்பட்டு அன்புமணி என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா என்னை திகார் ஜெயிலில் கொண்டு போய் வருஷ கணக்கில் போடுவான் என்ன சொல்றேன் எத்தனை வருஷம் ஜெயில்தான் கிடைக்கும் தெரியாது மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டில் நான் பண்ண ஊழலை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத சும்மா இருக்கிறான் பிஜேபி சிபிசிஐடியில் கேஸ் அங்கே இருக்கு இது கேஸ் போட்டாச்சு கேஸ் ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க நாளைக்கு நான் பிஜேபியோட கூட்டணி போனால் என்ன பத்து நாள் கேஸை அமலாக்கத்துறை ஐடி இ ஐடி அது இது அம்சி சென்ட்ரல் போலீஸ் வந்து என்னை தூக்கி போய் இந்த ஜெயிலில் போட மாட்டாங்க டெல்லியில் விசாரணை பண்ணி சிபிஐ என்னை எதுவுமே திகார் ஜெயிலில் போட்டு அப்புறம் நான் ஜெயிலில் நான் கழுத்துணும் அது நீங்கள் விரும்புறீங்களா அதனால் பிஜேபி மத்தியில் மோடி பிரதமர் வரைக்கும் பிஜேபி பிரதமர் வரைக்கும் நான் பிஜேபி எதிர்க்க மாட்டேன் நான் ஜெயிலுக்கு தான் போகணும் நான் உத்தமராசா மாதிரி பேச்சு நிற்கிறேன் ஊரெல்லாம் இங்கே நான் பண்ணிக்கிற ப்ராடத்தனம் போர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி எயிட் ஃபார்ட்டி வேலை கேப் மாதிரி முள்ள மாதிரி வேலை எனக்கு என்னன்னு தெரியும் அதனால வந்து பிஜேபி தான் கூட்டணி சொன்னோடனே ராமதாஸ் வெக்ஸ் அவர் அவருமில்லை பிஜேபி உமில்லை அதனால அன்புமணியினுடைய எந்த நடவடிக்கையும் திரு டாக்டர் ராமதாஸ் பிடிக்கல கட்சியே முடிச்சுட்டியே நீ உன் நீ நீ தலைமை தாங்கின பிறகு இந்த கட்சி அவ்வளோ ஜெயிச்சுக்குது உண்மைதானே அது உண்மைதானே ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவங்க என்ன ஜெயித்தாங்க சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்களுக்கு அந்த தொண்டம்பால் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறான் அவனால் ஒரு கவுன்சிலர் ஆக முடியல ஒரு சேர்மன் ஆக முடியல ஒரு வார்டு மெம்பர் ஆக முடியல ஊராட்சி உறுப்பினர் ஆக முடியல ஆனால் இன்னைக்கு வரையும் கஷ்டப்படுறான் இன்னைக்கு வரையும் கத்தி தூக்குறோம் இன்றைக்கி வரி சண்டை போடுறோம் அந்த என்டையாவது சண்டை போட்டுக்கிறாங்க யாருக்காக நான் திரு டாக்டர் ராம்தாஸ் வேலையும் அன்புமூலியும் பேசுகிறதுனாலும் சண்டை போடுறாங்க இன்றைக்கி வரைக்கும் சண்டை போட்டுனேக்கிறாங்க ஸோ இன்னும் அந்த இன்னும் பற்றோடு அந்த கட்சிக்காரர் இருக்கிறாங்க அந்த கட்சிக்காரர் ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு வர முடியலையே இனியாவது நான் என்னுடைய கடைசி காலத்திலேயாவது அந்த கட்சிக்காரர் ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும் ஆனால் அன்புமணியோட அரசியல் சரி இல்லையான்னு சொல்லி ராமதாஸ் வெத்துட்டார் வெத்து இப்போ சண்டை ஆகி அப்பனும் பிள்ளைக்கு சண்டாயி பனையூரில் தனி கடை போட்டாச்சு நான் இப்பயும் சொல்கிறேன் இந்த விவகாரம் நம்ம பேசக்கூடாது நானும் பேசக்கூடாது இது அவங்க உட்கட்சி பிரச்சனை ஆனால் அவங்க பேசினாங்க இல்லை திமுக உட்கட்சி திமுக உட்கட்சியில எந்த பிரச்சனை கிடையாது என்னது எந்த பிரச்சனையும் கிடையாது அன்புமணி திணிக்கப்பட்டவர் அரசியலில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசியலிலே திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களால் அரசியலிலே திணிக்கப்பட்டவர் ஆனால் தலைவர் தளபதி உழைப்பால் உயர்ந்தவர் உழைப்பால் உயர்ந்தவர் தொண்டனால் கட்சிக்கு தலைவனாக்கப்பட்டவர் தமிழக மக்களால் தொடர்ந்து வெற்றி இன்றைக்கு முதலமைச்சர் அதேபோல் நாளைய தமிழகம் வாலிபக் கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழக இளைஞர்களால் எங்களுக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் வேண்டும் என்று கழக இளைஞர்களால் இளைஞர் செயலாளராக்கப்பட்டார் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர் கட்சியினரால் அமைச்சராக்கப்பட்டார் துணை முதலமைச்சராக்கப்பட்டார் எந்த இடத்திலையும் தலைவர் தளபதி மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் வாலிபக் கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தல சுயம்பா வந்தார் தலைவர் தளபதியும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் தேர்தலில் நின்று ஜ மரியாதை கூறிய அக்கா திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் தேர்தலில் வெற்றி பெறுகிறார் மக்களுக்கு திமுக ஓட்டு போட்டோ தளபதியினுடைய தங்கச்சி கலைஞருடைய பொண்ணு ஓட்டு போட அவசியம் அந்த மாதிரிதான் நாளைய தமிழக முதல்வர்கள் மாண்புகள் உதயநிதி ஸ்டாலின் மக்கள் விரும்புறாங்க இப்படி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தலைவர் கலைஞருடைய குடும்பத்திற்கு நீ சொல்ற வாரிசு சொல்றேன் கலைஞருடைய வாரிசுகள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் கழக தொண்டர்களால் தலைவர்களாக்கப்பட்டவர்கள் அந்த நிலைமை இருக்குதா அன்புமணிக்கு எவ்வளவு பேர் இது நான் இப்பயும் சொல்றேங்க அவங்க உட்கட்சி பிரச்சனை என்ன கேட்பாங்க அவங்க உட்கட்சி பிரச்சனை நீ அம்பா அவங்க எவ்வளவு பேசுனாங்க எங்க வீட்டுல ஆயிரத்தி பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு என்ன உங்களுக்கு முக்குந்த யாருன்னா அவங்க பேரன் தான் உங்க வீட்டுல திரு டாக்டர் ராமதாஸ் நிறுவன தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் இப்போ அவங்க பேரன் முக்குந்த இளைஞர் சங்க தலைவர் நான் அறிவிக்கிறேன்னா அறிவிங்க பாத்துக்கலாம் அறிவிங்க பாத்துக்கலாம் அது எந்த முறையில் பேரன் எனக்கு தெரியல அன்புமணி அது எந்த பட் அவர் அவர் பொண்ணுங்களுக்கு பையனா என்ன தெரியல பட் அவருடைய அவருடைய சொந்த பேரன் இப்போ கட்சிக்கு இப்ப நீங்க எங்களை பேசுறீங்களே இப்ப நீங்க அங்க இருக்கிற தொண்டனை ஏத்துக்கல அங்கெல்லாம் ஆனா ஒண்ணு அங்க அன்புமணி ஐயா வேணா அப்படி பேசாதீங்க ஐயா ஐயா வேணா அப்படி பேசாதீங்க யான்றாங்க அப்போ அந்த கூட்டத்தினுடைய ஆராவரத்தை பார்க்கும்போது அவங்க முக்குந்த இளைஞரணி தலைவரா ஏத்துக்க தயாரா இல்ல டாக்டர் ஐயா சொல்லிட்டாங்கப்பா ஏத்துக்கலான்ற மனநிலைமையில அவன் இல்ல இல்ல அந்த தொண்டை இல்லை அப்போ திரு டாக்டர் ராமதாஸ் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர் அரசியல் குறுவது பாமக தொண்டரை ஏற்றுக்கொள்ளவில்லை திமுக அன்புமணி சொல்றேன் எங்க கட்சி அழிஞ்சு போயிடுமா எங்க கட்சி அழிஞ்சிடுமா என்னைக்கு அன்புமணி கிட்ட கட்சி போய் சோ அதோட அந்த கட்சி காலி நான் அந்த கட்சிக்கார குறை சொல்ல பயந்தனா இல்ல ஏன்னா எந்த கட்சி இருந்தாலும் உழைக்கிற தொண்டனை மதிக்கணும் என்ன சொல்றது உழைக்கிற தொண்டனை மதிக்கணும் என்ன பேச்சு பேசின அன்புமணி நீ ஒரு முறை தர்மபுரி பார்லிமெண்ட்ல தேர்தலில் நின்று ஜெயிச்சா எப்படி ஜெயிச்சப்பா மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே எப்படி ஜெயிச்சிங்க மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க உங்களுக்கு உங்களை பார்த்து நீங்க நல்லவர் வல்லவர் நீங்க அமைச்சரா இருக்கும் போது நல்லது பண்ணிட்டீங்க ஓட்டு போட்டாங்களா அங்க ஒரு பெரிய ஜாதி சண்டை நடக்குது வன்னியர் மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் ஒரு வன்னியர் பொண்ணும் தலித் பையனும் காதலிக்கிறாங்க காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க அங்க போய் அந்த பொண்ணை வன்னியர் பொண்ணை பிரிச்சு அந்த தலித் பையனை வந்துட்டு இம்ச பண்ணி அந்த பையனை மன வெறுத்து என்னடா நம்ம பொண்டாட்டியை பிரிச்சு கூட்டின்னு போயிட்டாங்களேன்னு சொல்லி காதல் தோல்வி ஏற்பட்டு ஜாதினாலே என் பொண்டாட்டி என் கூட எல்லாத்தையும் பிரிச்சு கூட்டின்னு போயிட்டாங்களே அந்த பொண்ணு போவோம் நல்ல பொண்ணு தான் வேறு வழியில் எல்லாத்துக்கு ஊரில் நம்ம மாவட்டத்தை பிரச்சனை குடும்ப பிரச்சனைன்னு அந்த பொண்ணு போயிடுச்சுப்பாங்க அந்த மேஜர் தான் நம்பிடுவோம் அந்த தலித் சகோதரன் ரயிலில் போய் தண்டவாளத்தில் அடிப்பட்டு இறந்தாரோ யார் என்ன பண்ணாங்களோ பட் அந்த தம்பி இறந்துட்டார் இதை இது பிரச்சனை ஆகுது அங்கே தலித்களுக்கும் வந்தியர்களுக்கும் இது பெரிய பிரச்சனை ஆகுது அப்போது இதே திரு டாக்டர் ராமதாஸ் கடும் அன்புமணி ராமதா அங்கே தானே இருக்கிறாங்க செகண்ட் டைம் தாமரை சோழன் எம்பி நிற்கும்போது அங்கே தான் இருக்கிறோம் நான் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரியவண்ணன் டிஎம்எஸ் அவர் என்னையும் கந்தளி தான் கூப்பிடுவார் எங்கே எலெக்ஷன் இன்சார்ஜ் பண்ணாலும் பேசுறதுக்கு நான் தானே சுற்றுறாங்க அங்கே போய் வன்னிய மக்களே நம்ம சமுதாய மக்களை வந்துட்டு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை தலித்துகள் வந்து மயக்கி காதலிக்கிறாங்க நம்ம பொண்ணுங்களை கூட்டின்னு போயிடுறாங்க நம்ம ஜாதி என்ன ஆகுறது அதனால் நம்ம ஜாதியை காப்பாற்றணும்னா நம்மளுக்கு ஜாதி ஒற்றுமை வேணும் ஜாதி ஜாதின்னு பேசி அதுல அன்புமணி அங்க எம்பியா ஜெயிச்சிருக்கு அன்புமணி நல்ல ஒரு வல்ல ஒருன்னு ஓட்டு போடல இதெல்லாம் பேசுறதுக்கு காரணம் நீ எந்த அளவுக்கு திமுக குடும்பத்தை திமுக வாரிசு அரசு சொல்லி எந்த அளவுக்கு எங்களை விமர்சனம் பண்ற இன்னைக்கு உன் நிலைமை அவன் கட்சி போச்சு தனியா கடை போட்ட பனையூர்ல உன் கட்சி போச்சு உங்க அப்பா மேல ஒரு கடுமையான கோபத்துல இருக்கிறாரு என்ன அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது இளவரசன் என்ன பண்ணுவனா இளவரசன் என்ன பண்ணுவனா மன்னரை கொண்டு போய் சிறையில் வச்சிருவனா அப்பா மன்னரா இருப்பாரு இவன் இளவரசன் அப்பனுக்கு பிறகு இவன் தான் வரப்போறான் இருந்தாலும் இவனுக்கு பொறுக்க முடியல அப்பனை கொண்டு போய் அந்த இளவரசன் என்ன பண்ணுவான் மன்னரை ஜெயில வச்சுட்டு அவன் அந்த நாட்டில் ஆட்சி பண்ணுவான் ஷாஜஹான் அவுரங்கசீப் வரலாறு தெரியல உங்களுக்கு ஆக்ரா இப்படி பலதை சொல்லலாம் பலதும் சொல்லலாம் பலது குறுநில மன்னர்கள் பாலியத்துக்காரர்கள் அப்படிங்களா அப்பாத்தின் சிறையில் போட்டு புள்ள ஆட்சிக்கு ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞருக்கு உடல்நிலை சரியாமல் அவர் வீட்டிலே இருக்கிறார் கடைசி காலத்தில் கட்சிக்கு தலைவராயிடுங்க நாங்கள் சரி முதலமைச்சர் நீங்க ஆயிடுங்க தலைவர் கலைஞர் இந்த மண்ணுலகில் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் தலைவர் கலைஞர் இந்த மண்ணுலகில் வாழும் வரை அவர்தான் கட்சியின் தலைவர் அவர்தான் முதலமைச்சர் என்றைக்கும் அவர்தான் நம்பர் ஒன் நான் அவருக்கு தொண்டனாகத்தான் இருப்பேன் நான் கலைஞரின் மகன் என்று சொல்வதிலும் எனக்கு பெருமை அதைவிட திமுகவின் தொண்டன் கலைஞரின் தொண்டன் சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை என்று தலைவர் தளபதி சொன்னார் அதேதான் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் நாளைய தமிழக வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் அதுதான் சொல்றார் எனக்கு எங்க எங்க தங்க நான் கலைஞருடைய பேரன் எனக்கு பெருமை முதலமைச்சர் தலைமையுடைய பையன் அதோடைய பெருமை இந்த ரெண்டு பெருமையோட பெரிய பெருமை என்னன்னு கேட்டால் நான் திமுக இளைஞரணி செயலாளர் நான் திமுகவின் தொண்டன் என்று சொல்வதில் பெருமை அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணோம் இன்னைக்கு உங்கள் அப்பாவையே நீ செல்லாக்கா சாக்க பார்க்குறேன் அதுதான் இருந்தால் அந்த மனுஷன் அவர் தளபதி பேசுகிறாரு அவர் வயசு மீறி பேசினால்தான் அவர் பேசணும் நான் அந்த கட்சியை அவர் சொன்னார் நான் தான் வளர்த்தனேன் உண்மைதான் சைக்கிளில் போய் கட்சியை வளர்த்தாரு சைக்கிளில் போய் கட்சியை வளர்த்தாரு அவரும் நிறைய தில்லும் மூலம்லாம் பண்ணார் இருந்தாலும் அந்த கட்சியை அவர் வாழ்த்தார் என்ன சொல்றது ஆனா இன்னைக்கு அன்புமணி நீ எப்படி வந்த இந்த கட்சியில கரையான் புற்றுக்கோள் கருணாக புகுந்த ஓர் நீ பாமகாவே நீ போர்ல உங்க அப்பாவே தூன்னு தை புத்துல விட்ட ஆனா உங்க அப்பாவே நீ கடிச்சிட்ட விஷப்பாக மாதிரி உங்க அப்பாவே நீ கடிச்சிட்ட எனவே இதெல்லாம் பார்க்கும் ரெண்டு பேர் சண்டை அதை போய் போட பார்த்துன்னு இருந்தேன் சம தமாஷி செம ஜாலி சூப்பரோ சூப்பர் அப்பனும் புள்ளிஞ்சு அண்ட பாக்கிறதுக்கு எங்களா பேசுறீங்க என்ன சொல்றது அதனால இப்பயும் சொல்றேன் உங்க உங்க கட்சி பிரச்சனை பேசக்கூடாது எங்களை நீ பேசுறிய அதனால நான் பேசுறேன் இன்னும் இதை விட நிறைய அடி அன்பு இருக்குது இன்னும் இது விட நிறைய அடிக்குது இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல இவ்வளவு எல்லாம் நடந்துட்டு அந்த மனுஷன் என்ன சொல்றாரு தோலுக்கு தோக்குறதுன்றது ஒரு அனுபவம் அரசியல் அது சகஜம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமையும் அந்த ஆட்சி அந்த கூட்டணி ஆட்சியில் எங்கள் கட்சி அங்கே போயும் திமுக வீட்டுக்கு போக வேண்டியது தான் மிஸ்டர் அன்புமணி திமுக இப்போ நீ வீட்டில் இருக்கிற இல்லை வீடே ரெண்டா வண்டிச்சே உந்த எங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீட்டுக்கு போக வேண்டியது தான் நாங்கள் எந்த கட்சியில் போய் கூட்டணி சேர்றோமோ அந்த கட்சி ஆட்சிக்கு போகிறோன்ற ஆமன் நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் ஒண்ணுன்ற மாதிரி அன்புமணி நீ எந்த கட்சி கூட்டணி போகிறியோ அந்த கூட்டணி ஆயிடும் எப்படி ஏடிஎம் கே எம்எல்ஏ எலெக்ஷன்ல காலி இந்த எலெக்ஷன்ல பிஜேபி அட்டு பிளாப் நீயும் அட்டு பிளாப் ஆன உங்க நான் அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ வீட்டுல இருக்கிற நீ இருக்கிற வீடே ஒரு வீடாவது ஒற்றுமையா இருந்துச்சு அப்பனும் உள்ள ஒன்னா இருந்தீங்க இப்ப வீடே ரெண்டாயிடுச்சு தனி கடை போட்ட என்ன சொல்றது நான்தான் தான் ஓனர்னு தனி கடை போட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தொகுதி ஜெயிச்சு காட்டு அம்பது தொகுதி ஜெயிக்குதான் என்ன பக்கத்துல ஆந்திரா கர்நாடகா கேரளா மகாராஷ்டிரா சேர்த்து சொல்றீங்களா திரு டாக்டர் ராமதாஸ் சொல்றார் ஐம்பது தொகுதி ஜெயிக்கணும் அதுக்கு தான் முக்கியமான ஆள் அந்த தம்பி அரசியல் வந்து நாலு மாதம் தான் வச்சா தான் அன்புமணி சொன்ன அப்படி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாரு இப்போ ஏதோ அஞ்சு பேர் இருக்கிறீங்களா அஞ்சு எம்எல்ஏ இருக்கிறீங்களா என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ ஒன்னாவது பாரு ஒன்னாவது ஜெய்கிரியாப்பார் நீ நில்லு எம்எல்ஏக்கு நீயே ஜெயிக்க மாட்டேன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்கே நிற்கிறாரு அங்கே வந்து அன்புமணி நீ நில்லு ஜெய்கிரியா பார்க்கலாம் இல்ல நீ அண்டு மூணு எங்க நிக்கிறே அங்க இருந்தும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நிக்கிற நாளைய தமிழக வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாக்கலாமா பார்த்து நடந்துக்கங்க பார்த்து நடந்துக்குங்க எனக்கு வயிற்றுல பால் வாத்த மாதிரி சில்லு மோர் குடிச்ச மாதிரி நல்ல ஒரு பத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி என்ன எனக்கு குளிர்ச்சியா அந்த பொதுக்குழு அப்போ சண்டை போட்டுக்கிறது குளிர்ச்சியா இருக்குது சமாஜ் அடிக்கடி இப்படி சண்டை போடுங்க ஒரு சினிமா காமெடி பார்த்து எங்களுக்கு வெத்து போச்சு நீங்க அப்பனும் போற சண்டை பார்க்கும் போது திருப்தியா இருக்குது அந்த பைத்திக்கார்த்தேன் யாரு சாட்டை செருப்பு அண்ணாமலை இந்த சாட்டை துறைமுருகன் ஒரு குரம்புக்குறான்ல நாம் தமிழ் கட்சியில இப்ப அவனுக்கு போட்டியா வந்தாச்சு சாட்டை செருப்பு அண்ணாமலை ஏன்னா அந்த அண்ணாமலை அந்த தம்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி கூட்டணி ஆட்சி உலகமே அழிஞ்சாலும் நடக்காது உலகமே அழிஞ்சாலும் அது நடக்காது ஓகேவா நான் வந்து திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பே போட மாட்டேன் இந்த வரைக்கும் செருப்பே போட முடியாது அது வாய்ப்பே இல்லை என்ன சொல்றான் திமுக ஆட்சி அகற்றும் வரை திமுக ஆட்சி நான் அகற்றும் வரை திமுக ஆட்சி இருக்கும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் காலில் அப்போ நீ ஜென்மத்துக்கு செருப்பே போட முடியாது ஜென்மத்துக்கு செருப்பே போட முடியாது அப்புறம் சாட்டையால் அடிச்சுக்கோணா என் ஃபேஸ்புக்கில் பார்த்தெல்லாம் சாட்டையால் அடிச்சு நான் என்ன சொல்கிறேன் அண்ணாமலை நீ செருப்பு போட மாட்டாங்க அது கூட இன்னொன்று சொல்லு உடம்புல கோமான மட்டும் கோமனத்தோடும் செருப்பு போடாம நான் சுற்றுவேன் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும்னு சொல்லி ஏன்னால் கோமனமும் நான் இல்லைன்னு சொல்லுவேன் பார்க்குறதுக்கு இருக்கும் இருக்கும்போது நினைக்கிறேன் போது கண்டாயிருக்க அதனால் செருப்பு சாட்டை அண்ணாமலை என்ன சொல்ற செருப்பு போட மாட்டியா கோயிலுக்கு போய் முருகனை வேண்டிக்கிறாரா டே எல்லா சாமியும் திமுக அரசு சேர்ந்தாங்க எல்லா கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா சாமிக்கு திருட்டு பசங்க பிஜேபி திருட்டு பசங்க சாமி சுத்த இன்னைக்கு அதுக்கு ஒரு அமைச்சர் சேகர்பாபு ஒரு அமைச்சர் போட்டு இன்னைக்கு கோயில்ல நாங்க மாநாடே சாட்டை செருப்பு அண்ணாமலை மாநாடு முருகனுக்கு மாநாடு நீங்க எங்கன்னா சாமிக்கு மாநாடு நடத்தா இந்தியா புல்லா முருகனுக்குன்னு மாநாடு நடத்திட்டோம் உலகமே அந்த மாநாடை பார்த்து அப்பாப்பா என்ன அந்த பாட்டு என்ன கச்சேரிங்கோ என்ன ஆன்மீக சொற்பொழிவு கடவுளுக்கு கும்பிட்டு அம்மையார் செல்வன் ஜெயலலிதா கூட கடவுளுக்கு மாநாடு நடத்தல எல்லா கட்சி அரசியல் மாநாடு நடத்தும் ஆனா முருகனுக்கு மாநாடு நடத்திட்டோம் அந்த முருகனை போய் இந்த மைனான் வேண்டிக்கிறானா இந்த செருப்பு சாட்டை அண்ணாமலை வேண்டிக்கிறானா ஆட்சிக்கு வராதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வராதா நான் சொல்றோம் கேட்டுக்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ பாஜக பாமகவோடு சேர்ந்து கெட்ட பாமக பாஜகவோடு சேர்ந்து கெட்டுச்சு ரெண்டு பேரும் கூட்டி வந்து நில்லுங்க ஒரு தொகுதியில ஜெயிக்க மாட்டீங்க ஒரே ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க மாட்டீங்க நீ செருப்பு போட மாட்டேன் நான் தான் சொல்றேன் அண்ணாமலை சொல்றேன் செருப்புன்றதுல விட்டுடு ஒட்டு உடம்புல ஒட்டு துணி போடாத கோமனம் மட்டும் கட்டிக்கோ திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமணத்தோடு தான் சுத்துவேன் அது அப்புறமா தான் நான் வேஸ்ட் சட்டையோ பேண்ட்டு சட்டையோ போடுவேன் திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் கோமனத்தோடு சுத்துவேன் சொல்றேன் அண்ணாமலே நல்லா இருக்கும் என்ன அப்புறமா அந்த சாட்டையில் அடிச்சுக்கிறேன் இல்ல வந்து ஊர் ஊரா சாட்டை அடிச்சுக்க சில்ற போடுறோம் உனக்கு சில்லற போடுறோம் திமுக எப்படியெல்லாம் எதிர்கிறானுப்பா திமுக எவன்லாம் எதிர்த்தானோ அவன் எல்லாம் மண்ணோட மண்ணா போயிட்டான் அவனுக்கெல்லாம் கலைஞரே மணிமண்டபம் கட்டிட்டாரு இரங்கல் கட்டினதை எழுதி முதல் மாலை அவர் தான் வச்சாரு திமுக எழுத்துக்கள்லாம் கலைஞர் உயிரோடு இருக்கும் பொழுது அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைந்தார் ஜெயலலிதாவுக்கும் இரங்கல் கடிதம் தான் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்றார் தலைவர் கலைஞர் அது போல் திமுக இப்படி கடுமையா அநாகரிகமாக எதிர்க்கிற பாஜக சரி உன்னோடு சேர்ந்து பாமக அப்பனும் சண்டையை புரிஞ்சிட்டாங்க பாரு இன்னும் நடக்கும் நீங்க பாருங்க இன்னும் நடக்கும் அதனால திமுக நான் இப்போ சொல்றேன் டே செருப்பு அண்ணாமலை சாட்டை செருப்பு அண்ணாமலை என்ன சொல்றது செருப்பு மாட்டியா இன்னும் நாற்பத்தி ஆறு நாளும் நாற்பத்தி ஒன்பது நாளும் விருதம் இருக்க போறியா சுகர் அதிகமாயிடுச்சா பிபி அதிகமாயிடுச்சா டாக்டர் தான் அட்வைஸ் பண்ணாரா ஃபுட் பண்ணாட் விருதம் இருப்பானா இப்போ இவன் ஏன் இப்படி எல்லாம் பேசுறான் அவனை பத்தி யாரும் பேசறதில்ல இப்போ நம்மளை பத்தி பேசமே சொல்லி அவன் பேசினுக்கிறான் செருப்பு போட மாட்டேன் சாட்டையால் அடிச்சிக்குவேன் கோமணத்தோட வாழ அண்ணாமலை தம்பி அண்ணாமலை கோமணத்தோட வா சாட்டை எடுத்து செம்மாட்டி அடிச்சுக்குவோம் இந்த நான் பாப்பேன் திருவிழா அடிச்சுன்னு வருவாங்க இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு நீ என்ன பண்ணு இந்த என் மண் என் மக்கள்னு போன இல்லை அண்ணாமலை சாட்டை செருப்பு அண்ணாமலை பாஜக சாட்டை செருப்பு அண்ணாமலை இந்த தமிழ்நாடு நீ என் மண் என் மக்கள்னு போன இல்லை அந்த மாதிரி என் சாட்டை நான் அணியாத என் சிறப்பு மக்கள் பயணம் சொல்லி கோமணத்தோட அந்த வண்டி வச்சிருக்கல அந்த வண்டியில் ஏறிக்கோ என்ன சொல்றது அந்த ஊருக்குள்ளே இறங்கு இறங்கின உடனே அந்த மோளம் அடிக்க சொல்லு டண்ட்டு அந்த மோளம் யார் அடிக்கிறதுனா ஒரு பக்கம் எச் ராஜா அடிக்கட்டும் ஒரு பக்கம் எச் ராஜா அடிக்கட்டும் இன்னொரு பக்கம் இங்கேருந்து கிளம்பி போச்சிங்களே பிபி துரசாமி அந்த அந்த போஸ்டிங்க அதை அடிக்க சொல் ரெண்டு பேரும் மௌன அடிக்க சொல்லிட்டு ஏன்னா முன்னால் யாருன்னா தட்டு எத்தனை போக சொல்லு மரியாதைக்குரிய எங்கள் அக்கா தமிழிசை அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க என்ன சொல்கிறது அவங்கள முன்னால் தட்டு எத்தனை போக சொல்லு எனக்கு ஒரு ரெண்டு மாநிலத்து கவர்மெண்ட் ஃபேமிலி நான் தட்டு எத்தனை போக சொல்லி சாட்டே பள்ளார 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 பழார நாச்சுன்னு வாடா தம்பி நாங்களே எதுனா சில்லற போடுறோம் ஓகேவா எங்களை எதிர்க்கிறவங்கலாம் நாசமாக போவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு எங்கள் தலைவர் தளபதி முதலமைச்சர் எங்க இளம் தலைவர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் எதிர்காலத்தில் எங்கள் மாண்புக்கு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவார் எனவே நான் அப்பனுக்கும் புள்ளிக்கும் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னும் சண்டை இதுக்கு பத்தலை இன்னும் இன்னும் வி ஆர் ஸ்டில் எக்ஸ்பெக்டிங் இன்னும் நிறைய எதிர்பார்க்கணும் நிறைய சண்டை போடுங்க நாங்களாம் பார்க்கணும் நன்றி வணக்கம் நான் இன்னொரு பதிவை சந்திக்கிறேன் குடியார்த்தம் குமரன்